கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருப்பதை குறித்து பார்ப்போமா? இரவும் பகலும் வேதத்தை தியானம் செய்பவன் பாக்கியவான், நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரமாய் செழித்திருப்பான். நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரமாய் செழித்திருப்பான். சங்கீதக்காரன் தனது முதலாம் சங்கீதத்தில் இரண்டாம் வசனத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இரவும் பகலும், இரவும் பகலும் என்பது ஒரு நாளுக்குரிய இரண்டு பொழுதுகள். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில துன்பங்களையும் இன்பங்களும் நிறைந்த இந்த வாழ்க்கையில அதை இரவும் பகலும் என்று ஒப்புமைப்படுத்தி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆம், எப்பேற்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் நாம் வாழும் வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவரும் விரும்புகிறார். அப்படி செழித்திருக்க வேண்டுமானால் நாம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பல காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யும் பொழுது முதலாவதாக ஆண்டவரே நான் இதை செய்ய போகிறேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நாம் அதை ஒப்பு கொடுத்தவர்களாக அவருடைய வேத வசனத்தில் நாம் தியானம் செய்கிறவர்களாக நம் மனதிலே எப்படி மாடு தன் உண்ணுகின்ற உணவை இரையை அசை போட்டு மீண்டும் மீண்டும் அசை போட்டு கொண்டிருக்கிறதோ அதுபோல நாமும் நாம் உட்கொண்ட அந்த வேத வசனத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி இப்படியாக சொல்லியிருக்கிறேனே என்று அவருக்கு முன்பாக அறிக்கையிட்டவர்களாக அதை தியானம் செய்கிறவர்களாக காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் செழித்திருக்கும். ஆம், நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரமாய் செழித்திருக்கக்கூடியதாக காணப்படுவார். எப்படி? ஆம், ஜீவ ஊற்றாகி அவர் அவருடைய நீர்க்கால்களாகி அவருடைய பாதபடியில நாம் அமர்ந்து இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் செழித்திருக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்வு வாய்க்கத்தக்கதாக காணப்படும். ஒரு சமயம் ஒரு ஆசிரியர் தன்னுடைய பள்ளியில் மத்தியான லஞ்ச் வேளையில வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். இதை பார்த்த அவருடைய தலைமை ஆசிரியர், இவளுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தாதான் இந்த மாதிரி காரியங்களை செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி ஹாஸ்டல் மாணவர்கள் உணவு உண்பதை பார்க்கக்கூடிய பொறுப்பை அவர்களிடத்துல ஒப்பு கொடுத்தனர். உடனே இந்த அம்மா அதை குறித்து படாதவர்கள், ஆனாலும் மனதிலே சற்று வேதத்தை தியானிக்க முடியலே என்று சற்று அவருடைய மனதிலே வேதனை ஏற்பட்டாலும் அவர்கள் அதை குறித்து கவலைப்படாதவர்களாக அந்த காரியத்தை பொறுப்படுத்தி செய்ய ஆரம்பித்தார்கள். இவ்வாறாக அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அமர்ந்திருந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை அவர்கள் தியானிக்கிறவர்களாக, உள்ளான மனசில் அவர்கள் தியானிக்கிறவர்களாக, கண்ணானது இந்த மாணவர்களை பார்க்கிறதாக காணப்பட்டபடியால் அவர்கள் நினைத்த காரியங்கள் அவர்களுக்கு வாய்க்கும்படியாக ஆண்டவர் செய்தார். ஆம், நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமானது எவ்வாறாக பசுமையாக செழித்து கனிதருகிறதோ அதுபோல நாம் ஆண்டவருடைய பாதபடியில அமர்ந்து அவரை நாம் தியானம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியம், அது நன்மையானதாக இருந்தாலும் தீமையானதாக இருந்தாலும், யார் நமக்கு என்ன செய்தாலும் அந்த காரியம் நமக்கு நன்மையானபடியாக ஆண்டவர் வாய்க்க செய்வார்.
யோசுவா ஒன்று எட்டில் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தினுடைய வார்த்தையானது உன் வாயை விட்டு நீங்காதிருப்பதாக, அதை கவனமாய் இருக்கும்படி செய்யும் பொழுது உனக்கு உன்னுடைய வழிகள் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் மோசேயின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பத்து கற்பனைகளையும் நாம் வாசிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாக நாம் கவனமாய் இருக்கும் பொழுது நம்முடைய வழியை வாய்க்க செய்கிறவராக ஆண்டவர் காணப்படுகிறார். ஆம், நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்ட மரம் செழித்திருப்பது போல ஆண்டவருடைய நீவ நீரூற்றாகி அவருடைய பாதபடியில நம்ம அமர்ந்து நாம் தியானம் செய்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்டாலும் நாம் செழித்திருக்கிறவர்களாக நம்முடைய வழி வாய்க்கத்தக்கதாக காணப்பட ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் போல தகப்பனே எங்களுடைய வாழ்க்கை செழித்திருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்பா. இரவும் பகலும் வேறு சிந்தனை இல்லாதவர்களாக தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து அதை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக, தியானிக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றித்தாரும்பா. அப்படிப்பட்ட கிருபை எங்களை எங்களை சூழ வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.